வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பனிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய திதி மதியம் பனிரெண்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை ஏகாதசி, பிறகு துவாதசி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மகம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தன காரகனான குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி நீச்சம் பெற்ற நிலையில இருந்தா கூட வக்ரமா இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. சமாளிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தைரியத்தோட அணுகுவீங்க. பொழுதுபோக்குக்காக அதிக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கும். நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த விலை உயர்ந்த பொருட்கள் அல்லது வண்டி வாகனங்கள் பழுதாகக்கூடிய சூழல்கள் சிலருக்கு இருக்கு. வரவுக்கும் செலவுக்கும் சமமா இருக்கும். பெண்களுக்கு கணவன் கிட்ட வீணான வாக்குவாதத்துல ஈடுபடாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. நண்பர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிநாட்டு தொடர்பு அல்லது வெளிநாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் உங்களுக்கு நல்ல செய்திகளா இருக்கும். பணப்புழக்கமெல்லாம் தாராளமா இருக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. உங்களை பிடிக்காதவங்களால சில மன கஷ்டங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் இருக்கு. உடல்லையும் சுறுசுறுப்பு இல்லாம தெம்பு இல்லாம மந்த நிலையா இருக்குங்க. மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து ராசியில குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு.
தனாதிபதியான புதன் தனக்காரகனான குருவால பார்க்கப்படுறதுனால இது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நேரம்னே சொல்லலாங்க. பல வழிகள்லையும் முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்தபடியே எல்லாமே சிறப்பா நடக்கும். உடல் நலத்திலையும் எந்த குறையும் இருக்காது. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சிறப்பான வியாபாரம் நடந்து நல்ல லாபமான சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மூத்த சகோதரரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய மனோ தைரியம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகக்கூடிய நாளா இருக்குதுங்க. நீங்களும் போட்டிகள்ல வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கும். வேலை இடத்துலயும் நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விலையுயர்ந்த பொருட்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் அந்த பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பொறாமைக்காரர்களால வீட்டுல தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பேசாம பகிராம இருக்கிறதே நல்லதுங்க. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். பெற்றோரோட அன்பும் பாசமும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் எந்த தொந்தரவும் இருக்காது. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு காப்பி நிறம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல குருவோட வீட்டுல இருந்து இரண்டாவது இடத்துல பூமிக்காரகனான செவ்வாய் இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. முழுமையான முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா இன்னைக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு அரசாங்க அலுவலகங்கள்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உடல் நலமும் மனநலமும் அற்புதமா இருக்குங்க. விரும்பிய உணவை உண்டு மகிழ்ச்சியா இருப்பீங்க. பெண்களுக்கு தொழில் முறையில செல்வம் சேர்வதற்கான நல்ல நாள்னே சொல்லலாம். நல்ல லாபகரமான தொழில் அமையுங்க. உடன் பிறப்பால யோகம் பெறுவீங்க. மாணவர்களுக்கு பார்ட் டைம் வேலை செய்யறவங்க, படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள் தெரியும். அரசாங்க நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க லலிதா தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நாள்பட்ட வியாதிகள் மாற்று மருத்துவத்தால குணமாகக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து சிறப்பா செயல்படுவீங்க. செல்வ நிலையிலையும் உயர்வடைவீங்க. சுற்றி இருக்கிறவங்களால சந்தோஷம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே கவனத்தோட இருக்க வேண்டிய நாள்னே சொல்லலாங்க. நீங்க போக விரும்பிய இடங்களுக்கு இன்னைக்கு போக முடியாம தடைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால பொறுமையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு திடீர் பண வரவு, பொருள் வரவெல்லாம் இருக்கும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருக்கிறதும், பாக்யாதிபதியான குரு பகவான் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. பாக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எல்லா பாக்கியமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால லாபமும் வருமானமும் நல்லாவே இருக்கும். ஏதாவது வில்லங்கமும் இருந்தா கூட அது விலகி நல்ல சுமூகமான விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்லா இருக்குதுங்க. ராஜ யோகத்துக்கு நிகரான அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். உடல் நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தந்தையார்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளெல்லாம் விலகி இணக்கமான சூழல் ஏற்படும். பெண்களுக்கு முன்னோர்களோட சொத்துக்களாலேயோ அல்லது அவர்களோட சேமிப்புனாலேயோ உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியால இன்னைக்கு நன்மை அடைவீங்க. பெரிய மனிதர்களோட உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சங்கரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுத்த வாக்க காப்பாற்றி மகிழ்வீங்க. சிலர் கைமாத்தா வாங்கிய பணங்களை கொடுத்து நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்கிருவீங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. நினைச்ச காரியங்களை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் கண்டிப்பா வெற்றியை கொடுக்குங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட அல்லது தெரிந்தவர்களோட உதவிகள் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். காரிய தடைகள் நீங்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். தன வரவுல ஏற்பட்ட தடங்கல்கள் எல்லாம் நீங்கும். வியாபார முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த புதிய முயற்சிகளும் இன்னைக்கு செய்ய வேண்டாம். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களை இன்னைக்கு பெருசா பாதிக்காதுங்க. பெண்களுக்கு தேவையில்லாத கருத்துக்கள் சொல்றதை தவிர்த்தீங்கன்னாவே உங்களுடைய செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம ஒதுங்கியே இருங்க.
பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. சிலருக்கு முக்கியமான விஷயங்கள்ல புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுறது இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு உகந்த நாளா இருக்குது. தோழர்கள் தோள் கொடுப்பாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் நிறைய வேலைகள் இருந்தா கூட செய்யறதுக்கு மனசுல ஒரு ஒத்துழைப்பு இருக்காதுங்க. உடலும் ஒத்துழைக்காது, சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரி இருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு, காய்ச்சல், தலைவலி போன்ற தொல்லைகள் இருக்கலாம். பொறுமையாதாங்க இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. பொறாமைக்காரர்கள் கூட உங்களை விட்டு விலகி போயிருவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல இருந்து ராசிய குரு பகவானும் சந்திரனும் பார்க்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. காதல் விவகாரங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. ஜவுளித்துறை, கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். கருத்து வேறுபாடு இல்லாம ரொம்ப அந்யோன்யமா இருப்பீங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாளா இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு மனச ஒருநிலைப்படுத்துறது நல்லதுங்க. சில வேண்டாத எண்ணங்கள் வரத்தான் செய்யும். சிலர் காதல்ல மாட்டிக்கொள்ளக்கூடும். கவனமா இருங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சத்தியநாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லாவே இருக்குங்க. நண்பர்களால உதவிகள் நிறைய இருக்கும். உங்ககிட்ட சுய கௌரவம் இன்னைக்கு அதிகமா இருக்கும். பொது சேவையில இருக்கிறவங்க புகழடையக்கூடிய நாளா இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பங்களும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. மனஸ்தாபங்கள் வரலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லது. வார்த்தைகள்ல நிதானமா இருங்க. மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முக்கியமான பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சியோட இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல இருக்கிறதும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்தை தனக்காரகனான குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களோட மனசு ரொம்ப உற்சாகமான நிலையில இருக்குங்க. எல்லா வேலைகளையும் உற்சாகத்தோட செய்வீங்க. வெளியூர் பயணங்களால உங்களோட வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கு. சிறு குறு தொழில் செய்யறவங்களா இருந்தா கூட இன்னைக்கு சிறப்பான வியாபாரம் நடந்து நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதிர்பாராத பணவரவு சிலருக்கு இருக்கும். பெண்களுக்கு பொறுமையோட அமைதியா செயல்பட்டு காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்புல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான சூழல் இருக்கும். குடும்பத்துல சகோதரர்கள் கல்விக்கும் மேல் படிப்புக்கும் உதவி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வீட்லயும் வெளியிலையும் சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. வேலை இடத்துல எந்த ஒரு மன அழுத்தமும் இருக்காதுங்க. உயர் அதிகாரிகளோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பணவரவும் நல்லாவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனத்துல சாகசம் எதுவும் செய்யறது, படிக்கட்டுகள்ல தொங்கிக்கிட்டு போறது, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. நீங்க ஆசைப்பட்ட எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்லயும் தேவைப்பட்டதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. அலுவலகத்துல அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நிறைய நடக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குங்க. நீதித்துறையில இருக்கிறவங்க, வக்கீல் துறையில இருக்கிறவங்க அல்லது பத்திரிகை துறையில, மீடியா துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாள்னே சொல்லலாம். உங்களோட யோசனைகளை கேட்டு அடுத்தவங்க நடப்பாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பெண்களுக்கு சுப வார்த்தைகளால மற்றவங்களோட ஆசைகளை இன்னைக்கு பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியிலையும் சரி, எடுத்த முயற்சிகள்லையும் சரி சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தன வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கலாம் சிறப்பா இருக்கும். பாக்கிகள் வசூலாகும். வரவிற்கும் செலவிற்கும் சரியா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோயில்கள்ல நடைபெறக்கூடிய சிறப்பு பூஜைகள்ல கலந்துக்கிருவீங்க.
உங்களுடைய கௌரவம் அந்தஸ்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பு இன்னைக்கு இருக்கும். விவசாய பொருட்களால லாபம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. ஜவுளித்துறை, கார்மெண்ட்ஸ் கம்பெனி வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு தொழில் நடந்து லாபம் அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்களும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான நான்காவது இடத்துல இருக்கிறதும் குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடத்தை செவ்வாய் பார்க்கிறதுனால இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தாய் வழி உறவினரோட உதவிகள் இருக்கும். சிலருக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கூட இருக்குதுங்க. கல்வி நிறுவனங்கள் நடத்துறவங்க எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை எல்லாம் நல்ல லாபம் கிடைக்குங்க. பெண்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. தாயாரோட உறவும் உதவியும் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியும் நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றமும் இருக்குங்க. ஆசிரியரோட பாராட்ட பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சால அடுத்தவங்களை கவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். பார்க்கிறவங்க மெச்சும்படியான சூழல்கள் இருக்கும். இல்லத்துல நல்ல காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குதுங்க. உங்களை பற்றி தவறா பேசினவங்க கூட உங்களை புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சக்தி கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில முக்கியமான பெரிய மனிதர்களை சந்திச்சு அவங்களால ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலையில இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட பாராட்ட பெறுவீங்க. நண்பர்களோட உண்மையான அன்பு இன்னைக்கு உங்களுக்கு வெளிப்படுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அனுபவம் கை கொடுக்குங்க. உங்களுக்கு புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல உள்ளவங்க கிட்ட உங்களுடைய பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய சூழல்கள் இன்னைக்கு இருக்கும். உங்களுடைய அருமையை அவங்க புரிஞ்சுக்கிருவாங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் தைரிய காரகனான செவ்வாய் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் விலகி சமாதானம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதையுமே தைரியமா முன்னெடுத்து செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. அலுவலகத்துல உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதையும் கௌரவமும் இருக்குங்க. செல்வந்தர்களோட சகாயம் கிடைக்கும்.
வேலைக்கு அல்லது திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகரமான விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரும் ரொம்ப அனுசரணையா நடந்துக்கிருவாங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சுறுசுறுப்பா செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லைங்கிறத நிரூபிப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய செயல்கள்ல இன்னைக்கு சிறப்பா செயலாற்றி அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. ஒருவருக்கு தேவையான நேரத்துல உதவி செஞ்சு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்து நீங்க மனநிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மதிப்பும் கௌரவமும் உயரும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முன்னுக்கு பின் முரணா பேசி காரியங்களை கோட்டை விட்டுருவீங்க. எதுலையுமே நினைச்சபடி சரியாக செஞ்சு முடிக்க முடியாம போகலாங்க. வீட்டுல சின்ன விஷயங்களை கூட பெரிதிப்படுத்தி கவலைப்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலமும் மனநலமும் நலமும் சிறப்பா இருக்கும். நீண்ட நாள் கஷ்டங்கள் எல்லாம் விலகி நிம்மதியை கொடுக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறும். தான தர்மங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனம் வாக்கு குடும்பம்னு சொல்லப்படுகிற அந்த இரண்டாவது இடத்துல இருக்கிறதும், தன காரகனான குரு பகவான் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. வாக்கு பலிதம் இருக்குங்க. உங்களுடைய பேச்சுல திறமை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. குடும்பத்தாரோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் குதூகலமான நிலையும் இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு பணியில இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற சூழல்கள் வரலாம். சிலருக்கு பழைய கடன்கள் தொல்லை கொடுக்கலாம். மாணவர்களுக்கு கவனத்தோட இருந்தீங்கன்னா கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குதுங்க. வார்த்தைகள்ல வெளிப்படையா பேசுறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணவன் மனைவி கருத்து ஒற்றுமையெல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெரியவர்களோட பாராட்டு கிடைக்கும். உடல் நலத்துல இருந்த தொந்தரவெல்லாம் நீங்கி உடல்நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க பைரவர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க.
எலக்ட்ரிக் பொருட்கள்ல வேலை செய்யும் போது கவனத்தோட இருக்கணும். உடல்நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும். மனசுல அலுப்பும் சலிப்பும் இருக்கும். குழந்தைகளோட விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருள் வரவு, தன வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றமான நாளா இருக்குங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் எதுவா இருந்தாலும் சிறப்பா வியாபாரம் நடந்து நல்ல லாபம் கிடைக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து ராசி அதிபதியான குரு பகவான் மூன்றாவது இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய மன நலமும் உடல் நலமும் சிறப்பா இருக்குங்க. தைரியம் அதிகமாகவே இருக்கும். எந்த விஷயத்திலையும் உங்களுடைய செயல்பாடு அடுத்தவங்க பாராட்டப்படக்கூடியதா இருக்குங்க. பெரிய அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வாழ்க்கை துணையோட ஒற்றுமையும் அவங்களோட ஆறுதலும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. சிலருக்கு ஆன்மீக நாட்டம், பக்தி எல்லாம் அதிகமா இருக்கும். சொன்ன சொல் தவற மாட்டீங்க. பெண்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் இன்னைக்கு பரிசா கிடைக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கலந்துக்குருவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்களால நன்மைகள் அடைவீங்க. பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தைரியம் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழல்கள் இருக்குங்க. ஆனா விரும்பிய வசதிகள் விரும்பிய நேரத்துல கிடைக்கும். வராதுன்னு கைவிட்ட பணம் கைக்கு கிடைச்சு மகிழ்ச்சியை கொடுக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தான தர்மங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு அதிகமா இருக்கும். உதவின்னு கேட்கிறவங்களுக்கு மனதார உதவி செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. இறைவனோட கருணை இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமா இருக்குதுங்க. குலதெய்வ வழிபாடு குடும்பத்துல எல்லா உயர்வையும் கொடுக்கும். கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கல்வியில ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். மனசுல இருந்த பாரம் குறையுங்க. சிலர் வீட்டை பழுது பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது. பராமரிப்பு வேலைகளை தொடங்குவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.